வணக்கம். ஸ்ரீ ஆனந்தவல்லி அம்மன் துணை. இப்போ இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஜாதகத்தில் வந்து பாடம் ரெண்டு பாடம் ரெண்டில் என்ன பார்க்க போகிறோன்னா, எத்தனை நட்சத்திரங்கள், அதில் உடைந்த நட்சத்திரம் என்ன, உடையாத நட்சத்திரம் எப்படி, ஒவ்வொரு ராசிலையும் நட்சத்திரங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இன்றைக்கி பாடத்தில் நம்ம வந்து படிக்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நட்சத்திரங்கள் வந்து மொத்தம் வந்து என்னென்னா இருபத்தேழு நட்சத்திரங்கள் உண்டு. அதில் வந்து உடைந்த நட்சத்திரம் ஒன்பது, உடையாத நட்சத்திரம் பதினெட்டு. உடைந்த நட்சத்திரம் எப்படிங்கிறத நம்ம வரும் இதில் படிப்போம். உடைந்த நட்சத்திரங்கள் என்னெல்லாம்னா கார்த்திகை, மிருகசிரிஷம், புனர்பூசம், உத்திரம், சித்திரை, விசாகம், உத்ராடம், அவிட்டம், பூரட்டாதி. உடைந்த நட்சத்திரம்னு பயப்படாதீங்க. இப்போ வந்து சித்திரை எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்கள் வந்து கன்னி ராசியாகவும், மூணு நாலு பாதங்கள் வந்து துலாம் ராசியாகவும் வரும். இவங்களுக்கு தான் நம்ம என்ன செய்வோம்னா உடைந்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போது பொதுவாக சுவாதி நட்சத்திரத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா நாலு பாதமே துலாம் வரும். இது வந்து உடையாத நட்சத்திரம். இவ்வளோ தான். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், உடைந்த நட்சத்திரம் எது, உடையாத நட்சத்திரம் எதுன்னு. இப்போ உடைந்த நட்சத்திரம் பார்த்திங்கன்னா கார்த்திகை, மிருகசீரிடம், புனர்பூசம், உத்திரம், கார்த்திகை, விசாகம், உத்ராடம், அவிட்டம், புரட்டாதி. இதை மனப்பாடம் பண்ணிக்கோங்க, பண்ணி தான் ஆகணும். உடையாத நட்சத்திரங்கள்னால் அஸ்வினி, பரணி, ரோஹிணி, திருவாதிரை, பூசம், ஆயில்யம், மகம், பூரம், அஸ்தம், சுவாதி, கேட்டை, அனுஷம், பூராடம், மூலம், திருவோணம், சதயம், உத்ராடதி, ரேவதி, உத்ராட்டாத்தி, உத்திராட்ட உத்திராட்டாதி. ஓகேவா? அடுத்து நம்ம வந்து இப்போ இதுதான் வந்து நமக்கு பனிரெண்டு ராசிகளில் எந்தெந்த நட்சத்திரங்கள் எந்தெந்த பாதங்களில் இருக்குங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதை வந்து நீங்கள் ஒரு சார்ட் மாதிரி போட்டு வச்சுக்கோங்க, சரியா? இப்போ பார்த்திங்கன்னா மேஷத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அஸ்வினி ஒன்று ரெண்டு மூணு நாலாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு மேஷ ராசி தான். பரணி ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் வரை பிறந்தவங்களுக்கும் மேஷ ராசி தான். கார்த்திகை ஒன்றாம் பாதம் மட்டும் மேஷத்துக்கு வந்துடும். ஒரு சிலர் வந்து நான் கார்த்திகை நட்சத்திரம் ரிஷப ராசியான்னு கேட்டால் இது வந்து நம்ம ராசி தான் பார்த்துட்ருக்கோம், லக்கணத்துக்குள்ளே இன்னும் போகலை. இப்போ நம்ம படிச்சுட்டு இருக்கிறது எல்லாமே ராசிகள், சரியா? இப்போ பொதுவாக வந்து ஒரு சிலர் வந்து நான் கார்த்திகை நட்சத்திரம், நான் வந்து ரிஷப ராசி அப்படின்னு எடுத்துக்கக்கூடாது. கார்த்திகை ஒன்றாம் பாதம் வந்து மேஷ ராசியாக ஆயிரும், சரியா? அப்போ ரிஷபத்துக்கு பார்த்திங்கன்னா கார்த்திகை ரெண்டு மூணு நாலு பாதம் தான். ரோஹிணிக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம், மிருகசீரிஷத்துக்கு ஒன்று ரெண்டு வந்து ரிஷபத்துக்கும், மூணாம் நாலாம் பாதம் வந்து மிதுன ராசியாகவும் மாறிடும். அது திருவாதிரை வந்து உடையாத நட்சத்திரம். அதேமாதிரி புனர்பூசம் வந்து மூணு வரை மிதுனம் வரும், நாலாவது பாதம் தான் வந்து என்ன ஆயிரும், கடகமாயிரும். அப்புறம் பூசம் உடையாது, ஆயில்யமும் உடையாத நட்சத்திரம், நாலு பாதமுமே கடகம்தான். அதுமாதிரி சிம்மத்தில் வந்து மகமும் பூரமும் என்னது சிம்மராசி தான்.
உத்திரம் வந்து என்னதுன்னா ஒன்றாம் பாதம் மட்டும்தான் சிம்மம், ரெண்டு மூணு நாலு வந்து என்னது கன்னிராசி ஆயிடுது. அதே மாதிரி அஸ்த நட்சத்திரம் முழுக்குமே கன்னிராசி தான். சித்திரை ஒன்று ரெண்டு பாதமும் என்னது கன்னி ராசி. சித்திரை மூணு நாலாம் பாதம் வந்து சுவாதி. அதுமாதிரி சுவாதி சாரி துலாம். சுவாதி ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதமும் என்னது தான் துலாம் தான். விசாகம் ஒன்று ரெண்டு மூணு வரை தான் துலாம் ராசி. விசாகம் நாலாம் பாதம் வந்து விருச்சக ராசியாக போயிடும். அதே மாதிரி அனுஷம் வந்து அனுஷமும் கேட்டையும் விருச்சக ராசி தான். அனுஷ நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம்னு சொல்கிறவங்களாம் தாராளமாக விருச்சக ராசின்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கிடலாம். தனுசு ராசி அப்படின்னா மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம்னா தனுசு ராசி. உத்திராட நட்சத்திரம்னு வரும்போது நமக்கு அவங்க மகரமாக தனுசாங்கிற குழப்பம் வரும். அப் ஏன்னா தனுசு உத்திராடம் வந்து ஒன்றாம் பாதம் தான் தனுசு, ரெண்டு மூணு நாலு வந்து என்னது மகரமாயிரும். அப்புறம் வந்து திருவோணம் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு, அவிட்டம் ஒன்று ரெண்டு வந்து என்னது மகரம், அவிட்டம் மூணு நாலு கும்பமாயிரும். அப்புறம் சதயம் கும்பராசி தான். புரட்டாதி வந்து ஒன்று ரெண்டு மூணு வந்து கும்பராசி, நாலாம் பாதம் வந்து மீனராசி ஆயிடுது. அப்புறம் உத்திராடாதி ரேவதியும் மீனராசி தான். இப்போ உங்களுக்கு இந்த ராசிகளுடைய நட்சத்திரங்கள் புரிஞ்சிருக்கும். இப்போ கனெக்ட் பண்ணிங்களா ஒவ்வொரு ராசியிலையும் என்ன செய்யும்னா ஒன்பது இது வருது. ஒரு பாதத்துக்கு வந்து ஆறு ஆறு, அப்போ ஆறு ஒம்பது எத்தனாச்சு ஐம்பத்தி நாலு. ஐம்பத்தி நாலுங்கிறது ரெண்டரை நாட்களை குறிக்கும். ஐம்பத்தி ஐம்பத்தி நாலு கரெக்டு தானே? ஐம்பத்தி நாலு மணி நேரம் வருது. ஐம்பத்தி நாலு மணி நேரம் எப்படி நாற்பத்தெட்டு நாற்பத்தெட்டு ரெண்டு நாள் வருது. ஒரு நாளை நாலு பாதமாக பிரிச்சிருக்கோம். ஆறு ஆறு பன்னெண்டு பதினெட்டு இருபத்தி நாலு. அப்போது ஒன்பது பாதங்கள் வருது ஒரு ராசியில். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது. ஒன்பது இன்று ஆறு ஒம்பித் ஒம்பித்தாறு எவ்வளோனா ஐம்பத்தி நாலு. பைத்தாறு அறுபது வரும், ஒம்பித் நாள் ஐம்பத்தி நாலு. அப்போ ஐம்பத்தி நாலுங்கும்போது ஒரு சந்திரன் வந்து ஒரு ராசியில் வந்து ரெண்டே கால் மணி நேரம், ரெண்டே கால் நாட்கள் வந்து ரெண்டரை நாட்கள் கிடையாது, ரெண்டே கால். ரெண்டரை நாட்கள்ங்கும்போது அறுபது மணி நேரம் தான் நமக்கு வந்து ரெண்டரை நாட்களாக நம்ம கன்சிடர் பண்ண முடியும். நமக்கு வந்து ஐம்பத்தி நாலு நாள் தான், ஐம்பத்தி நாலு மணி நேரங்கும்போது ரெண்டே கால் மணி நேரம், ரெண்டே சாரி ரெண்டே கால் நாட்கள் ஒரு ராசியில் சந்திரன் சந்த சஞ்சரிப்பார். அது வந்து ரெண்டே கால், நம்ம வந்து ரெண்டரை நாட்கள்னு போடக்கூடாது, ரெண்டே கால். பழைய இதில் வந்து நம்ம வந்து ரெண்டரைன்னு போட்டிருக்கு, அது தப்பு, ரெண்டே கால். சரியா? பாடம் ஒன்றில் வந்து நம்ம நினச்சிட்டோம் ரெண்டரை நாள்னு அங்கே போட்டதை நான் வந்து கனெக்ட் பண்ணாமல் போட்டுட்டேன். ஆனால் ரெண்டே கால் நாட்கள் தான் என்ன செய்யுது, சந்திரன் வந்து ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயணப்படுதார். புரியுதா? இவ்வளோந்தான். இதில் நம்ம இப்போ உடைந்த நட்சத்திரங்களையும் உடையாத நட்சத்திரங்கள் என்னங்கிறதையும் இன்றைக்கி பார்த்துட்டோம். பன்னெண்டு ராசிகளுக்கு இருபத்தேழு நட்சத்திரங்கள் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து இந்த வீடியோவில் தெளிவாக பார்த்துட்டோம். நாளைக்கு பாடம் மூணில் நம்ம வந்து இதுக்கான காரத்து, இப்போ வந்து மிதுனத்துக்கு அதிபதி யார், கடகத்துக்கு அதிபதி யார், சிம்மத்துக்கு அதிபதி யாருங்கிற பாடத்தை நாளைய பதிவில் நாளைய பாடத்தில் படிப்போம். ஓகேவா? நன்றி, வணக்கம். ஆனந்தவல்லி அம்மன் துணை.